சென்னை OMR சாலையில் மண் ஏற்றி சென்ற லாரி மீது தனியார் பேருந்து மோதி விபத்து ஏற்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் அலெக்ஸிடம் தகவல்களை கேட்கலாம். அலெக்ஸ், ஒரு பரபரப்பான OMR சாலையில் தற்போது விபத்து ஏற்பட்டிருக்கிறது. கள நிலவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் ராஜலட்சுமி. சென்னை OMR சாலையில் தடையை மீறி சென்ற மண் லாரியின் ஏற்பட்ட விபத்தின் காரணமாக OMR பகுதியில் பெரும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. சென்னை OMR சாலை தாழம்பூர் காவல் நிலையம் அருகே நாவலூர் பகுதியில் மணல் ஏற்றி கொண்டு சென்ற மண் லாரியானது திடீரென்று இடது பக்கம் திரும்பியதால் பின்னால் வந்து கொண்டிருந்த தனியார் பேருந்து அதன் மீது மோதியது. இதன் காரணமாக அந்த தனியார் பேருந்தின் முன்பகுதி அப்பளம் போல் நொறுங்கியது. இந்த தனியார் பேருந்தை ஓட்டி வந்த ஓட்டுநர் மற்றும் அதனுள் பயணித்த பயணிகள் சிலருக்கு காயம் ஏற்பட்டுள்ளது. அந்த விபத்தினை தொடர்ந்து அந்த பகுதியில் உள்ள போக்குவரத்து காவலர்கள் விரைந்து சென்று அந்த காயமடைந்தவர்களை மீட்டு தனியார் மருத்துவமனைக்கும் அரசு மருத்துவமனைக்கும் அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் இந்த பகுதியில் அதிகாலையில் இந்த சம்பவம் ஏற்பட்டதால் அந்த பகுதியில் தொடர்ந்து போக்குவரத்து நெரிசல் காணப்பட்டு வருகிறது. குறிப்பாக காலை நேரங்களில் மண் லாரி, தண்ணீர் டேங்கர் லாரி உள்ளிட்ட கனரக வாகனங்கள் செல்லக்கூடாது என்று போக்குவரத்து போலீசார் உத்தரவிட்டிருந்தும் OMR சாலை தாழம்பூர் காவல் நிலையம் அருகிலேயே மணல் ஏற்றிக் கொண்டு இந்த லாரி சென்றதன் காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அதாவது மணலை ஏற்றுக்கொண்ட அந்த லாரி இண்டிகேட்டர் போடாமல் சட்டென்று இடது பக்கம் திரும்பியதால் இந்த விபத்து நடைபெற்றுள்ளது. இதன் காரணமாக இந்த பகுதியில் பெரும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருகிறது. இதனை வழக்கு பதிவு செய்து காவல்துறையினர் தொடர்ந்து விசாரித்து வருகின்றனர். ராஜலட்சுமி.